திமுகவிடம் மண்டியிட்ட அண்ணன் thol thirumavalavan மதுவிலக்கு கொள்கையை கைவிட்டாரு, அமைச்சர் சொன்னதை கேட்டு அமைதியாகிவிட்டார். இப்படி ஒரு கூட்டம் பேசுது. இன்னும் சில பேர் வந்து ஆதவ் அர்ஜுன் தெரியுமா, விசிகாவில் முக்கிய புள்ளியா இருக்கிறாரு. அவர் தமிழகம் முழுவதும் ஒரு சர்வே எடுத்து அண்ணன் thol thirumavalavan கிட்ட கொடுத்திருக்கிறார். அதிமுக விசிகா கூட்டணி உருவானால் அடுத்த ஆட்சி அவங்களுக்கு தான். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகவும் அண்ணன் thol thirumavalavan அவர்கள் துணை முதலமைச்சராகவும் தமிழகத்தை ஆள போறாங்க. கூட்டணி அத்தியாயமும் கூட்டணி ஆட்சியும் புதுசா உருவாகிறது. ஆதவ் அர்ஜுன் தந்த ரிப்போர்ட்டை நீ பார்க்கலையா அப்படின்னு ஒரு சில பேரும், ஏயா மறைமலர் நகர்ல வந்து மண்டல ஆலோசனை கூட்டத்தில் நம்ம அண்ணன் thol thirumavalavan அவர்கள் பேசினதை வச்சு தானே திமுகவிடம் மண்டிட்டு விட்டாரு, அமைச்சர் சொன்னதை கேட்டு அமைதியாயிட்டாருன்னு சொன்ன அந்த கூட்டத்தில் எவ்வளவோ பேசியிருக்கிறாரு. அதையெல்லாம் நீ முழுசா கேட்டையா? முழுசா கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும் ஐயா இந்த மதுவிலக்கு கொள்கையில எவ்வளவு உறுதியா இருக்கிறான்னு. ஆனா முழுசா கேட்காம அரைகுறையா சொல்றியே அப்படின்னு ஒரு சில பேரும். ஆனா ஆக்சுவலா மதுவிலக்கு கொள்கையில அண்ணன் எந்த நிலைப்பாடுல தான் இருக்கிறார் பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா?
வினை வென்ற மனம் கொண்ட இனம் கண்டு துணை சென்று வென்ற தெய்வ மலர்.
நம்ம அண்ணன் thol thirumavalavan அவர்கள் வந்து என்ன பேசியிருக்கிறன்றத ஒரு நிமிஷம் கேட்டுவாங்க.
இன்று சில மணி நேரத்திற்கு முன்னால் செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு படிப்படியாக கடைகளை மூடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். இது மகிழ்ச்சியை தருகிறது, நம்பிக்கையை தருகிறது. ரொம்ப கூடுதலாக ஒன்றை அவர் சொல்லியிருக்கிறார். இந்த மதுக்கடைகளை நடத்துவதில் முதல்வர் அவர்களுக்கு விருப்பமே இல்லை, ஆனால் உடனே அதை செய்ய முடியாது, உரிய நேரம் வருகிற போது செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார். அறிவித்து ஒரே நாள் தான் ஆகிறது. பத்தாம் தேதி செய்தியாளர் சந்திப்பிலே நாம் இதை குறிப்பிட்டோம். நேற்று ஒரு நாள் பதினோராம் தேதி. இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் ஈரோடு முத்துசாமி அவர்களுடைய பதில் நமக்கு நம்பிக்கை அளிப்பதாக இருக்கிறது.
இந்த வீடியோ வச்சுக்கிட்டு தான் அண்ணன் சமரசம் ஆயிட்டாரு. அமைச்சர் சொல்வது என்ன புதுசா? இதற்கு முன்பெல்லாம் அமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி பேசுனதே கிடையாதா? எத்தனையோ பேர் மதுவிலக்கு கேட்கின்ற பொழுதெல்லாம் இப்படித்தானே அமைச்சர் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்க ஒத்த கையத்துல ஒட்டுமொத்தமாக மூடிடுவோம் ஒரே நாள்ல அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி அறுபதுல திமுக என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா?
அதை அண்ணன் படிச்சாரா? படிக்கலையே. படிக்காம அமைச்சர் சொன்னதை வைத்துக்கண்டு நீங்க அமைதியாகலாமா? அமைச்சர் வார்த்தையில நம்பிக்கை வைக்கலாமா? தப்பு தானே. சரி, தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி அறுபதுல என்ன சொல்லியிருக்குது திமுக? நாங்க ஆட்சிக்கு வந்தால் படிப்படியாக மதுக்கடையை மூடுவோம். இரண்டாவது, குடிநோயாளிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கள திருத்துவதற்காக ஆலோசனை மையத்தை நாங்கள் தொடங்குவோம். ஏன்னா குடிக்கிறவன் கண்டிப்பாக திருந்த மாட்டான், ஆலோசனை வழங்கினா தான் திருந்துவான். மதுக்கடையை ஒரே அடியாக மூட முடியாது, அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படும். அதனால படிப்படியாக மதுக்கடையை மூடுவோம் என்று தேர்தல் வாக்குறுதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே கொடுத்துருக்குறாங்க. வாக்குறுதி கொடுத்தாங்களே, நிறைவேற்றினாங்களா? அப்படி நிறைவேற்றாத பொழுது எதற்காக அமைச்சர் தருகின்ற வாக்குறுதியை நீங்க நம்புறீங்க அப்படின்னு ஒரு சில பேரும், யோ அமைச்சர் சொன்னதையே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் thol thirumavalavan அவர்கள் ஏற்றுக்கொண்டு அமைதியாகிறாரு, நமக்கு கிடைத்த வெற்றிங்கிறாரு, புலகாங்கிதம் அடைகின்றாரு. ஆனா நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் இன்னைக்கு அமெரிக்காவிலிருந்து வந்து சென்னையில கால் வைக்க போறார். அமெரிக்கா விஷயங்களை பற்றி பலவற்றை பகிர்ந்து கொண்ட பிறகு ரெண்டு நாள் ஓய்வுக்கு பிறகு அண்ணன் thol thirumavalavan அவர்களை அழைப்பாங்க பாருங்க முதலமைச்சர். அப்படி அழைத்து பேசுகின்ற போது அண்ணன் thol thirumavalavan அவர்கள் ஒட்டுமொத்தமாக வந்து இந்த மதுவிலக்கு கொள்கையை விட்டுருவாரியா? அதனால அமைச்சர் வார்த்தைக்கே மண்டிட்டுட்டாரு. முதலமைச்சர் அழைத்து பேசினா சுத்தம், மதுவிலக்கு பற்றியே பேச மாட்டாரியா அப்படின்னு ஒரு சில பேரும், உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் அழைத்து பேசுவாரா நம்ம அண்ணன் thol thirumavalavan அவர்களே அப்படின்னு கேட்கின்ற பொழுது கண்டிப்பா பேசுவார். ஏன்னா மது ஒழிப்பு மாநாடு நம்ம அண்ணன் thol thirumavalavan அவர்கள் எங்கே வச்சிருக்கார் தெரியுமா? கள்ளக்குறிச்சியில் வச்சிருக்கார். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தொன்பது பேர் உயிரிழந்தார்கள். திமுகவுடைய ஆட்சியில கருப்பு பக்கங்கள் கள்ளக்குறிச்சி. அந்த இடத்திலே போய் நம்ம அண்ணன் thol thirumavalavan அவர்கள் மாநாடு போடுறாருன்னா முதலமைச்சர் எப்படி ரசிப்பாரு? கண்டிப்பாக இந்த மாநாட்டை தடுப்பாரு. அப்படி இல்லையா அண்ணன் thol thirumavalavan கூப்பிட்டு மாநாட்டு இடத்தையாவது மாற்றியா அப்படின்னு சொல்லுவாரு. நிச்சயமாக ஏதோ ஒரு திருத்தங்கள் ஏற்படும். ஆனா அமைச்சர் சொன்னதுனால அண்ணன் thol thirumavalavan அவர்கள் அமைதியாகி விடலப்பா, அடுத்த வீடியோ பாரு அப்படின்னு இணையத்துல இந்த வீடியோவை வைரல் ஆகிட்டு இருக்காங்க.
கட்டாயம் மதுக்கடைகளை மூட முடியும் என்கிற நம்பிக்கையோடு நாம் களத்தில் நிற்க வேண்டும். அதுதான் முக்கியம். ஏதோ நம்ம வந்து மற்றவங்க சொல்ற மாதிரி ஏதோ ஒரு எலெக்ஷன் கால்குலேஷன்ல வந்து நம்ம இறங்கிருக்கிறோம், சும்மா அப்படி நம்ம சீன் போடுறோம் அப்படிலாம் சில பேர் வந்து டிபேட்ல சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சொல்ற சொல்லிட்டு போட்டோம், அதுக்கு நம்ம முடிவு பண்ணிக்க வேண்டிய தேவையில்லை. பாதிப்புகளிலிருந்து மக்களை காப்பாற்ற வேறு யார் கவலைப்பட முடியும்? இப்படி ஒரு போராட்டம் நடத்துவதனால் தேர்தல் களத்தில் நமக்கு பாதிப்பு ஏற்படும், கூட்டணியில் நமக்கு சிக்கல் ஏற்படும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நமக்கு பின்னடைவு ஏற்படும் என்ற நிலை ஏற்பட்டால் கூட இந்த நோக்கத்திலிருந்து நாம் ஒருபோதும் விலகக்கூடாது, நழுவக்கூடாது, வழுவக்கூடாது என்பதை நான் அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த வீடியோவில் என்ன சொல்றாரு பாருங்க, இந்த மதுவிலக்கு கொள்கையை கையில் எடுத்ததுனால கண்டிப்பா கூட்டணிக்குள்ள சர்ச்சைகள் வரும். ரெண்டாவது கூட்டணிக்கு பாதிப்பு வரும். என்னென்ன யூகங்கள் வகுப்பாங்க என்று நமக்கு தெரியும். இருந்தாலும் இந்த மதுவிலக்கு வேண்டி போராட்டம் நடத்துவது நம்மளை விட வேற யார் இருக்காங்க இந்த தமிழகத்தில்? ஏன்னா உழைக்கும் மக்கள் பக்கத்தில் நாம தான் இருக்கிறோம். இரண்டாவது தமிழகத்தில் அதிமுக திமுக அதுக்கடுத்த பெரிய கட்சி விசிக. இந்த பெரிய கட்சியாக இருப்பதனால நாம இந்த மதுவிலக்கு கொள்கையை ஒட்டுமொத்த மக்களுக்கும் கொண்டு செல்லலாம், தீமையை எடுத்து சொல்லலாம். அதனால நீங்க வீடு வீடா போங்க, தெரு தெருவா போங்க, துண்டு அறிக்கையை கொடுங்க, வீட்டில் ஒட்டுங்க, மதியின் தீமையை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லுங்க. இந்த மது ஒழிப்பு வாசகங்களை, மது ஒழிப்பு மாநாட்டினுடைய கொள்கைகளை மக்கள் இயக்கங்களாக மாற்றுங்க. கண்டிப்பாக நாம வெற்றி அடையலாம். என்னங்க, வேளாண் சட்டங்களை திரும்ப பெற மாட்டேன் என்று மோடி சொன்னார். ஆனா விவசாயிகள் மழையிலும் வெயிலும் உறுதியாக நின்று போராடினாங்க. மோடி திரும்ப பெறுவார்களா அப்படின்னு நம்ம கேட்டோம். அதுக்கு அந்த விவசாயிகள் என்ன சொன்னாங்க? கண்டிப்பா திரும்ப பெறுவாருங்க. என்னங்க, உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கோம். எத்தனை பேர் செத்தான் இந்த போராட்டத்தில், அவனுக்கெல்லாம் வந்து ஒரு ஆத்மா சாந்தி அடைய தேவையில்லையா? அதனால மோடி அவர்கள் இந்த சட்டத்தை திரும்ப பெறுவார்னு சொன்னாங்க. உறுதியாக போராடினாங்க. வெகு மக்கள் போராட்டங்களாக முன்னெடுத்தார்கள். குடும்பம் குடும்பமாக போராட்டத்துக்கு வந்தாங்க. மோடி இடத்துல வேளாண் சட்டங்களை திரும்ப பெறுவது அளவுக்கு ஒரு விவசாயிகள் போராட்டத்தை முன்னெடுக்க முடியும் என்றால், ஏன் ஒரு அரசியல் கட்சியானது மதுவிலக்கு கொள்கை மூலமாக திமுகவுக்கு அழுத்தம் தந்து ஏன் மதுக்கடையை மூட முடியாது? திமுகவுக்கு மது விற்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்குதா? அதிமுக இருக்குதா? தமிழகத்தில் எந்த கட்சிக்கு மதுக்கடை வேண்டும் என்ற எண்ணம் இருக்குது? எல்லாருக்கும் மது வேண்டாம் என்ற எண்ணம் தானே இருக்கிறது. அப்படின்னா மதுக்கடை ஏன் மூடக்கூடாது? அதனால நம்ம முன்னெடுத்து விட்டோம். கண்டிப்பாக கூட்டணிக்குள்ள எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அரசியலுக்காக இதை செய்யவில்லை, ரெண்டாவது தேர்தலுக்காக இதை செய்யவில்லை, மக்களுக்காக செய்கின்றோம் அப்படின்னு நிறைய பேசியிருக்காரியா. அவர்லாம் பின்வாங்கல அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. ஆமாம், நான் அந்த காணொலியை முழுசாக தான் பார்த்தேன். வீராவாசமாக தான் பேசியிருக்கிறாரு. தவார், நீங்கள் மட்டும் இந்த தேர்தல் வருவதற்குள்ளாக மதுவிலக்கை ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் கொண்டு வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், எத்தனை விஜய் வந்தாலும் சரி இங்கே தமிழகத்தில் ஆட்சி பிடிக்க முடியாது. அடுத்தது திமுக ஆட்சி தான். மதுவிலக்கு கொண்டு வரவில்லை என்றால் விஜய் ஆட்சி வருமா? மதுவிலக்கு கொண்டு வந்தால் தான் திமுக ஆட்சியா அந்த மண்ணில்? சரி, எதுவோ அவர் பேசுகிறாரு. அது மட்டும் கிடையாது. யோ, கூட்டணியில் இருந்துக்கிட்டே நீ வந்து மதுவிலக்கு கேட்குறிய, இதெல்லாம் நியாயமாக இருக்குமா அப்படின்னு ஒரு சில பேர் கேட்குறான். ஏன் கூட்டணியில் இருந்தாலும் மக்கள் பிரச்சனையை பேச மாட்டையா அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறான். டேய், நான் பேசணுமா பேசக்கூடாது அதை முதல்ல சொல்லுங்கடா அப்படின்னு கேட்கின்ற நம்ம அண்ணன் பொறுத்த வரைக்கும் ஏன் பேசக்கூடாது? கூட்டணியில் இருந்து கொண்டே பேசுறதுக்கான கெத்து விசிகாக்கு மட்டும்தான் இருக்குது. இதன் மூலமாக என்ன சொல்ல வரா தெரியுமா? மக்களுக்கு எதிராக திமுக செயல்பட்டால் மற்றவங்கெல்லாம் வந்து தொகுதி உடன்பாடுக்காக, திமுக தருகின்ற சலுகைக்காக கைகட்டி வாய்ப்பொத்தி நிற்கலாம். ஆனால் அந்த மாதிரி இயக்கம் விசிகா கிடையாது. மக்கள் நலன்தான் முக்கியம். அதனால கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டு மதுவிலக்கு வேண்டும் என்று கேட்கின்ற தில்லும் தைரியமும் விசிகா மட்டும்தான்டா இருக்கிறது. மதுவிலக்கு கொள்கை தான் தமிழகத்தை மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். தேசிய அளவில் மதுவிலக்கு கொண்டு வந்தாலும் பரவாயில்ல, திமுக மதுக்கடையை மூணு நாளும் பரவாயில்ல, எங்களுக்கு தமிழகத்தில் மது தேவையில்லை அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு மறைமலை நகர் மண்டல ஆலோசனை கூட்டத்தில் ஆவேசமாக பேசியிருக்கிறாரு. பெண்கள் ஏன் கலந்துக்கணும் அப்படின்ற விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்கின்றாரு. இந்த மதுவினால் உடல்நல கோளாறு எப்படி ஏற்படுகிறது என்பதை பற்றியும் சொல்லியிருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் இந்த மதுவினால் எவ்வளோ இளைஞர்கள் சீரழிகின்றார்கள், அதன் காரணமாக இந்த தமிழ் மண்ணுக்கு எப்பேற்பட்ட தலைவர்கள்லாம் கிடைக்காம போகிறாங்க அப்படின்றதும் எடுத்து சொல்லியிருக்கிறாரு. ஆக மொத்தத்தில் மதுவிலக்கு கொள்கையில் உறுதியாக தான் இருக்கிறேன் அப்படின்னு அண்ணன் thol thirumavalavan அவர்கள் சொல்கிறாரு. முதலமைச்சர் பேசினா கூட விட மாட்டாரா கேட்டிங்கன்னா, முதலமைச்சர் பேசினா கூட விடுற மாதிரி தெரியல, அந்த அளவுக்கு தான் உறுதியாக இருக்கிறாரு. எனக்கு தெரிந்த அவர் ஒன்றும் மண்டியிட்டு விடவில்லை, மதுவிலக்கு கொள்கையிலிருந்து விலகவில்லை, அமைச்சர் சொன்னதை ஏற்றுக்கொண்டார் என்றெல்லாம் எனக்கு தெரியல. நம்ம மதுவிலக்கு வேண்டும் என்று சொன்ன பிறகு அமைச்சர்கள் மத்தியிலும் சரி ஆட்சியாளர்கள் மத்தியிலும் சரி ஒரு மாற்றம் வந்திருப்பதை அவர் ரசிக்கிறார், அவ்வளோதானே கண்டு மதுவிலக்கு கொள்கையெல்லாம் விட்டில்லப்பா அப்படின்னு சொல்லும் போது இதெல்லாம் கிடையாதுயா. திடீரென ஆட்சி அமைந்து மூன்று ஆண்டு காலத்துக்கு பிறகு திடுக்குன்னு எதுக்காக மதுவிலக்கு கொள்கையை கையில் எடுத்து ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு? ஏன் நேரடியாக முதலமைச்சர் சந்தித்து மதுக்கடைகளை மூடுகள் என்று கோரிக்கை வைக்கலாமே? இதுக்கு முன்னாடி எங்கேயாவது கோரிக்கை வச்சிருக்காரா? அந்த கோரிக்கையெல்லாம் முதல்ல வச்சு பார்த்து நிறைவேற்றவில்லை என்றால் மாநாடு நடத்தியிருக்கலாம். அந்த கோரிக்கை வைக்காத போது திடீர்னு மாநாடு எதற்காக? எல்லாமே அதிமுக விசிக கூட்டணிக்கு தான். அந்த ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான் வந்து ரிப்போர்ட் எடுத்து கொடுத்துட்டாரு அப்படிங்கிறாங்க. இந்த ஆதவ் அர்ஜுன் யாரு? லாட்ரி மார்டின் தெரியுமா? திமுகவுக்கு ஃபைனான்சியர். அதுவும் இல்லாமல் தமிழகத்தில் லாட்ரி விற்று பணம் சம்பாரிச்சவர். அவருடைய மருமகன் தான் இந்த ஆதவ் அர்ஜுன். பெரிய வசதிக்காரர், விசிகாவுக்கு ஏகப்பட்ட ஃபண்டு பண்ணுறவர். இந்த மதுவிலக்கு கொள்கை மாநாட்டையே அவருடைய பணத்தில் தான் நடத்துவதாக ஒரு பேச்சு. அந்த அளவுக்கு பணக்காரர். ரெண்டாவது புள்ளி விவர புலி. ஏன்னா அதிமுகவுக்கு ஏற்கனவே வந்து சுனில் டீம் இடத்துல இணைந்து கட்சிக்கு வியூகம் வகுக்கின்ற வேலையில் ஈடுபட்டிருக்கின்றார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எல்லாம். ஸோ சுனில் டீமை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் அதிமுகவுக்கு வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் முக்கிய புள்ளி யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆதவ் அர்ஜுன் தான். அதனால் தமிழகம் முழுவதும் இன்னைக்கு ஆய்வு செய்து புள்ளி விவரங்களை கொடுத்துருக்கின்றார். குறிப்பாக வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் அதிமுக பக்கம் சாய்ந்திருப்பதாக சொல்கிறாங்க. ஏன் சாய்ந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா அதிமுக வந்தால் தான் பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை மீண்டும் உறுதிப்படுத்தும், திமுக தராது அப்படின்றதுனால சட்டமன்ற தேர்தலில் இருந்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் அதிமுகவுக்கு வன்னியர் வாக்கானது விழுந்திருக்கிறது. வட மாவட்டங்களில் விசிகா பலம், வன்னியர்கள் விசிகா, இது இரண்டும் இணைந்தால் திமுகவை ஈஸியாக தோக்கடிச்சிடலாம்.
அதுலேயும் அதிமுக திமுக அடுத்தது விசிக தான் பெரிய கட்சி. ஆனால் திமுக கூட்டணியில் கம்யூனிஸ்டுக்கு எந்த இடமோ அந்த இடம் தான் விசிகாவுக்கு இருக்கிறது, காங்கிரஸுக்கு இருக்கின்ற இடம் கூட கிடையாது. அதனால் அதில் இருக்க தேவையில்லை அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் நம்ம அண்ணன் thol thirumavalavan கிட்ட வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்கின்றாராம். எந்தெந்த தொகுதியில் விசிகா நிற்கணும், அதன் மூலமாக அதிமுக கிட்ட துணை முதலமைச்சர் பதவியை கேட்கணும், அதுவும் இல்லாமல் கட்சியில் சில பேருக்கு முக்கிய அமைச்சர் பதவி கிடைக்கணும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ரூட்டு போட்டு கொடுத்துருக்கிறாராம். அந்த ரூட்டை எடப்பாடி கிட்ட சொல்லி அனுமதியும் பெற்றிருக்கின்றார்களாம். ஆனால் தான் கூட்டணி உடைந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லிவிட்டு மதுவிலக்கு கொள்கையை கையில் எடுத்திருக்கிறாராம் நம்ம அண்ணன் thol thirumavalavan அவர்கள். அப்பா திமுக கூட்டணி வின்னிங் கூட்டணி. இன்னைக்கு திமுக கூட்டணி இது வரைக்கும் தோத்ததே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த கூட்டணி எதற்காக உடைக்கணும்? எதற்காக ஆதவ் அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அதிமுக கூட்டணிக்கு போகலான்னு சொல்றாரு, எதுக்கு ரிப்போர்ட் எடுத்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இந்த ஆதவ் அர்ஜுனுக்கு வந்து திமுக கிட்ட இருந்து ஒரு எம்பி சீட்டு கேட்டாங்க, திமுக கடைசி வரைக்கும் மறுத்து விட்டதாம். அதனால தான் ஆதவ் அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் ஏங்க கடைசி வரைக்கும் விசிகாவுக்கு ரெண்டு தொகுதி, அதுவும் தனி தொகுதி தானா, ஏன் பொது தொகுதி கொடுக்க மாட்டீங்களா, அப்புறம் எதுக்காக திமுக கிட்ட இருக்கணும் அப்படின்னும். விசிகாவில் எம்எல்ஏ இருக்காங்க இல்லையா, எம்பிக்கள் இருக்கிறாங்களா இல்லையா, மக்கள் பிரதிநிதிகள் உள்ளாட்சி மற்றும் பேரூராட்சி நகராட்சி மாநகராட்சியில் இருக்காங்களா இல்லையா, அவங்களுக்கெல்லாம் திமுக அரசாங்கம் வந்து வேலை கொடுத்துருக்குதா? வேலை கொடுத்து ஏதாவது சம்பாதிச்சிருக்காங்களா? அந்த சம்பாதனையை வச்சு கட்சிக்காக செலவு செலவு பண்ண முடியுமா? அப்படி செலவு பண்ணலைன்னு வச்சுங்களேன் கட்சியை வளர்க்க முடியுமா? அடுத்த தேர்தலில் போட்டியிட முடியுமா? ஆனால் திமுக கூட்டணியில் இருந்தால் திமுக காரன் மட்டும்தான் சம்பாதிப்பான், மற்ற எவனும் சம்பாதிக்க மாட்டான். கான்ட்ராக்ட் வேலை எதுவும் செய்ய முடியாது, பத்து காசு வராது. எதற்கு திமுக கூட்டணி? திமுக வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதற்காக நாம் வெற்றி பெற்று அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்துட்டு வாக்குகளை திருப்பி விட்டு நாம் கடைசி வரைக்கும் போட்டியாக இருக்கணுமா? இதற்கு தானா திமுக கூட்டணி அப்படின்னு விசிகால் இருக்கக்கூடிய பல பேர் வந்து கருதுவதனால அந்த ரிப்போர்ட்டையும் எடுத்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு வன்னியர்கள் அதிமுக பக்கம் சாய்ந்திருப்பதும் விசிகா சேர்ந்தால் வெற்றி என்பதும் ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு முக்கிய அமைச்சர் பதவி அதிமுக தருவதாக ஒப்பந்தமாகியிருப்பதனாலும் விசிகா தலைவர் அண்ணன் thol thirumavalavanனுக்கு துணை முதலமைச்சர் பதவி என்று உறுதிப்படுத்தி இருப்பதனாலும் மதுவிலக்கு கொள்கை காரணமாக இன்னைக்கு திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் நடக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.